ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஆனுவல் பிளானரை பற்றியும், அதில் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், முக்கியமான என்னென்ன எக்ஸாம்ஸ் எதிர்பார்க்கலாம், அது எப்போ எதிர்பார்க்கலாம், அண்டு அந்த ஆனுவல் பிளானருக்கு நம்ம எப்படி வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஆனுவல் பிளானர் பொறுத்த வரைக்கும் வந்து நாளைக்கு டிசம்பர் பதினைந்து. ஸோ நாளைக்கே வருவதற்கான மேக்ஸிமம் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சினால் வெளியிடப்பட்ட ஒரு ஆர்டர். ஆர்டர் நம்பர் வந்து office order number one ninety one. So இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தஞ்சில் வந்து இந்த ஆர்டர் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஆர்டர் எது ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து annual planner for publication of notification for direct recruitment, annual planner publication பற்றின விஷயமா வந்து இருக்கும். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன மேட்ரு வந்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதனுடைய அந்த அதாவது tentative month of examination and tentative month of publication of the result. So இது சம்மந்தமான அந்த ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது on or before fifteenth of every December. அதாவது நம்மளுடைய ஆனுவல் பிளானரை வந்து every every year December December பதினஞ்சாம் தேதி அல்லது அதற்கு முன்னதாகவே நீங்கள் வந்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக இந்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஆர்டர் படி கரெக்டாக நடக்கிறாங்க அப்படின்னா வந்து நாளைக்குள்ளே அவங்க ஆனுவல் பிளானரை வெளியிட்டாகணும். சரி, நாளைக்கு தான் கடைசி நாள், நாளைக்கு அல்லது அதற்கு முன்பு அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து. அப்போ நாளைக்குள்ளே நம்ம வந்து மேக்ஸிமம் ஆனுவல் பிளானரை எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இதையும் தாண்டி தள்ளி போகுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தள்ளி போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஆர்டர்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை அது அதையாச்சும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு எக்ஸாம் விடுறது தான் கஷ்டம், ஒரு ஆனுவல் பிளானர் விடுறது பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதில் வந்து நமக்கு வந்து என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் இருக்க போது, அண்ட் அதனுடைய டென்டேட்டிவ் வேகன்சி அப்படிங்கிறது வந்து இருக்க போது, என்னென்ன மந்தில் வரப்போகுது அப்படிங்கிறது இருக்க போது. ஸோ இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து கண்டிப்பாக நாளைக்கெல்லாம் நமக்கு ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது எதிர்பார்த்துடலாம். சரிங்களா? அப்படியே ஒரு வேளை தள்ளி போகுது அப்படின்னா இந்த ஆர்டரை வந்து அவங்க வந்து ஒபே பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்படியே தள்ளி போகுது அப்படின்னாலும் இன்னும் இந்த இயர் முடியறதுக்கு ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குது. எப்படியும் அதுக்குள்ளே வச்சு நமக்கு வந்து ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது வந்துடும். மேக்ஸிமம் மேக்ஸிமம் நாளைக்கு நம்ம ஆனுவல் பிளானரை எதிர்பார்த்துடலாம். சரிங்களா? இந்த ஆனுவல் பிளானரில் என்ன இருக்கலாம், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து group four exam, group two exam, group one exam. So இந்த எக்ஸாம்ஸ் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் எஸ், இந்த மூணு எக்ஸாமுமே நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஆனுவல் பிளானர். ஸோ இந்த ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, குரூப் ஒன் எக்ஸாமும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து நமக்கு வந்து குரூப் ஒன் எக்ஸாம் இப்போ வரைக்கும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விடலை. குரூப் ஒன் எக்ஸாம் நமக்கு வந்து ஆகஸ்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விடலை. அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நமக்கு நவம்பர் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே இப்போ வரைக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து விடலை. இப்போ குரூப் ஒன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ஒரு எக்ஸாமுடைய ப்ராசஸ் முடிச்சா தான் அடுத்த எக்ஸாம் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாமுடைய மெயின்ஸ் ரிசல்ட்டே இன்னும் வெளியிடாமல் இருந்தாங்க. ஸோ அதனால் லாஸ்ட் குரூப் ஒன் எக்ஸாம் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விடாமல் இருந்தாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து நவம்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே தள்ளி தள்ளி போய் இன்னும் அதோடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறதும் இப்போ வரைக்கும் வந்து வரலை. சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே இப்போ வரைக்கும் இப்போ டிசம்பர் ரெண்டு ஆக போகுது, இது வரைக்கும் வரல அப்படிங்கிறப்ப கட்டாயமாக நமக்கு நெக்ஸ்ட் இயர் ஆனுவல் பிளானரில் இந்த ரெண்டு எக்ஸாமும் கம்பைல் பண்ணி விட்டுருவாங்க.
இதுக்கு அடுத்தது குரூப் டூ எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனுவல் பிளானரில் இந்த குரூப் டூ எக்ஸாம் மென்ஷன் பண்ணப்படலை. ஏன் அப்படின்னா லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் குரூப் டூ நடத்துனாங்க. குரூப் டூடைய ப்ராசஸ்ங்கிறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஸோ பிலிம்ஸு பிலிம்ஸ் முடிச்சு மெயின்ஸு மெயின்ஸோடைய ரிசல்ட்டு இன்னும் நமக்கு வெளியிடாமல் இருக்கா இருந்தாங்க. டிசம்பர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜனவரி ஃபஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனவரி எண்டுக்குள்ளேயாச்சும் நமக்கு ரிசல்ட் வரணும். ஸோ அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குது. இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு ஃபைனல் ரிசல்ட் விடுறதுக்கு பெரிய டைம் பீரியட் எடுக்கும் அப்படிங்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மென்ஷனே பண்ணலை. ரெண்டாயிரத்தி இதில் மென்ஷன் பண்ணலை அப்படிங்கிறனால கட்டாயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மென்ஷன் பண்ணுறதுக்கான மேக்ஸிமம் வாய்ப்புகள் இருக்குது. குரூப் ஒன் குரூப் ஃபோர் கட்டாயமாக இருக்கும். குரூப் டூவும் வந்து வர்றதுக்கான குரூப் டூவும் அந்த பிளானரில் வர்றதுக்கான மேக்ஸிமம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா மெயினான எக்ஸாமும் இருக்கக்கூடிய ஒரு ஆனுவல் பிளானராக இருக்கும். சொல்லப்போனால் எக்ஸாம் நடக்கக்கூடிய ஒரு இயராகவும் வந்து இருக்கும், சரிங்களா? ஏன்னா இந்த இயர் குரூப் ஒன் நடக்கல, இந்த இயர் குரூப் ஃபோர் நடக்கல அப்படிங்கிறனால நெக்ஸ்ட் இயர் இது ரெண்டுமே நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே வந்துருக்கு. இதை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் ரெண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாமும் நடந்திருக்காது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக group four, group two, group ஒன்று அப்படிங்கிற மெயினான எல்லா எக்ஸாமுமே ஒரே இயரில் வந்து நடந்திருக்கும். குரூப் ஒனுடைய பிலிம்ஸு, குரூப் டூவோடைய பிலிம்ஸு, குரூப் ஃபோர் எக்ஸாமே வந்து நடந்திருக்கும், சரிங்களா? ஸோ அந்த இயர் அப்படிங்கிறது ப்ராப்பராக ஒரு ஃபார்மில் இருந்தவங்க எல்லா எக்ஸாமும் நல்லபடியாக வந்து அட்டன் பண்ணியிருப்பாங்க, கிளியர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான இயராக இருந்திருக்கும். ஸோ அதே மாதிரியான ஒரு இயராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து இருக்குது, சரிங்களா? ஏன்னா குரூப் ஃபோர் நடக்கலை, குரூப் டூ வந்து மென்ஷனே பண்ணலை, குரூப் ஒன்றும் வந்து நோட்டிஃபிகேஷனும் விடலை அப்படிங்கிறனால next year group one prelims நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரூப் டூ கட்டாயமாக வருமானு தெரியாது, ஆனால் வரதுக்கான சான்சஸ் ஓரளவுக்கு இருக்குது. குரூப் ஒன் பிலிம்ஸ் கட்டாயமாக வரதுக்கான சான்ஸ் இருக்குது. குரூப் ஃபோருடைய எக்ஸாம் கட்டாயமாக வந்துடும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெளிவாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரைட். இப்போ இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்போ வந்து மென்ஷன் பண்ணுவாங்க, ஆனுவல் பிளானரில் எந்த மந்தில் வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கட்டாயமாக இந்த மந்த் வரும் அப்படிங்கிறத நம்மளால் ஷூராக சொல்லவே முடியாது. அவங்க எப்படி எடுக்கிற கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இருக்குது. இப்போதைக்கு மேக்ஸிமம் பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் தான். ஏன்னா இப்போ நவம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வரும் வரும்னு பார்த்துட்டு இப்போ நவம்பருங்கிறது டிசம்பர் ரெண்டு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு அடுத்த இயரில் எப்போ வரும் அப்படிங்கிறத நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்த ஆனுவல் பிளானரில் நமக்கு எப்படி வேணால் மென்ஷன் பண்ணப்படலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் தான் குரூப் ஃபோர் எக்ஸாம் மென்ஷன் ஸ்டார்டிங்கில் ஜனவரி பிப்ரவரிலேயே குரூப் ஃபோர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு ஏமாற வேணாம். எப்படி வேணால் இருக்கலாம். ஸ்டார்டிங்கில் இல்லாமல் மிடில் கூட இருக்கலாம். மே ஜூனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கூட வந்து இருக்கலாம், சரிங்களா? ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நமக்கு எலெக்ஷன் இருக்குது, அது இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு குரூப் ஃபோர் மாதிரியான எக்ஸாமை வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆனுவல் பிளானர்லையும் வந்து ஸ்டார்டிங்கில் மென்ஷன் பண்ணப்பட்டதே இல்லை. ஸோ எக்ஸாம் வந்து போன இயர் ஒரு இயரோட எண்டில் நட நோட்டிஃபிகேஷன் விட்டு அடுத்த இயரோட ஸ்டார்டிங்கில் எக்ஸாம் நடத்திருப்பாங்க. பட் ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பெரிய மாதிரியான ஒரு ஓரளவுக்கு குரூ டிகிரி டிகிரி லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் தான் வந்து ஒரு இயரோட ஸ்டார்டிங்லலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஜென்ரலி வந்து. ஸோ அதனால் வந்து ஸ்டார்டிங்லேயே குரூப் ஃபோர் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்க வேணாம். மேபி வரலாம், சரிங்களா? வந்துச்சுன்னா நல்லது. ஆனால் அப்படி எதிர்பார்த்து ஏமாற வேணாம், சரிங்களா? மேபி ஒரு ஏப்ரலுக்கு மேலே மே ஜூன் ஜூ அந்த மாதிரி கூட நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு நமக்கு வந்து ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த வாக்கில் கூட எக்ஸாம்ஸ் வந்து இருக்கலாம், சரிங்களா? அதுவும் வந்து ஒரு இதாக வந்து மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் குரூப் ஒன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு குரூப் ஒன்க்கான ஸோ அந்த ஃபுல் அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நமக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி வந்து அதுக்கு வந்து கொடு கொடு- கொடுப்பாங்களா இருக்கும். இன்னும் அதுக்கான ரிசல்ட்டும் வந்து நமக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட் வராமல் இருக்குது. ஸோ அதனால் அந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம். ஸோ இப்படி வந்து மேபி இதோடைய நோட்டிஃபிகேஷனுடைய ஆர்டர் வந்து இந்த அளவில் இந்த மாதிரி இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயினான எக்ஸாம்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து குரூப் ஒனுடைய நோட்டிஃபிகேஷன் வர மாதிரியும், அதுக்கப்புறமேட்டுக்கு குரூப் ஃபோருடைய நோட்டிஃபிகேஷன் வர மாதிரியும், ஒருவேளை குரூப் டூ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயரோட எண்டில் வந்து குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வந்து வேணால் நமக்கு வந்து இந்த ஆர்டர் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணப்படலாம். நெக்ஸ்ட் இயரோட மிடில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வரதுக்கான அதோட நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் இயரோட மிடில் மே ஜூன் வாக்கில் வந்து அதோடைய குரூப் ஃபோர் எக்ஸாமுடைய நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு ஆஹ் எதிர்பார்க்கலாம், சரிங்களா? எப்படி வருதுங்கிறது நாளைக்கு உண்மையிலே ஆனுவல் பிளானர் வரும்போது தான் தெரியும். எல்லாத்துக்கும் நம்ம மைண்ட் செட்டை வந்து ஓரளவுக்கு தயார்படுத்தி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நல்லா படித்தவங்க, இல்லை இதுக்கு மேலே படிக்கணும், எனக்கு டைம் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரு நியூட்ரல் ஸ்டேஜில் இருந்துக்கோங்க. ஆனுவல் பிளானர் வரப்போகுது, அதில் நமக்கு எக்ஸாம்ஸ் எப்போ இருக்கும் அப்படிங்கிற ஓரளவுக்கான ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நமக்கு இந்த குரூப் மெயினான exam group one group two இது நடத்தாதனாலவே வந்து நமக்கு வந்து சரியாக டிஎன்பிஎஸ்சி வந்து நமக்கு வந்து பண்ணலை, சரியாக பண்ணலை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து இருந்திருக்கும். எஸ், மெயினான எக்ஸாம் வந்து நடத்தலை, அது உண்மைதான். ஆனால் பட் லாஸ்ட் இயரில் மென்ஷன் பண்ணப்பட்டிருந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஆனுவல் பிளானர். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே இங்கே இருக்குது. Combined civil service examination group four அப்படிங்கிறது இருபத்தி நாலாவது எக்ஸாமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய எக்ஸாமில் மேக்ஸிமம் எக்ஸாம் ஒரு eighty percentage seventy five percentage eighty percentage exams வந்து எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதுக்கான எக்ஸாம்ஸும் வந்து மேக்ஸிமம் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் அதில் மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த குரூப் ஒன் எக்ஸாம் அண்ட் இங்கே இருக்கக்கூடிய அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம், சரிங்களா? இது வரைக்கும் இதுக்கு மேலே வரைக்குமே கூட வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன் விடாமல் வச்சிருந்தாங்க. ஏன்னா இது மெயினான எக்ஸாம், இதுக்கு அந்த குரூப் ஃபோர் மேபி வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கலாம். ஸோ அதுக்கு ஏன் விடலை அப்படிங்கிறது தெரியல. மேபி இந்த இயர் ஆனுவல் பிளானரில் கம்பைல் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுக்காகவே பெண்டிங் வச்சிருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு குரூப் ஃபோர் நடத்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு குரூப் ஃபோர் வைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் ஃபோரே இப்போ வந்து காணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. Okay, so anyway next year கண்டிப்பாக குரூப் ஃபோர் வந்துடும். ஸோ அது எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு ஆனுவல் பிளானர் வரும்போது தெரிஞ்சிடும். ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நல்லபடியாக வச்சுட்டே இருங்க. நெக்ஸ்ட் இயர் கட்டாயமாக குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தே தீரும், சரிங்களா? இப்போ வந்து சுச்சுவேஷன் எப்படி அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற மாதிரி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கட்டாயமாக குரூப் ஒன் குரூப் டூ எல்லாமே நடந்துச்சு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இயராக தான் இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது இருக்க போகுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எக்ஸாமே இல்லை அப்படின்னு ஒரு யாராவது விரக்தி ஆகிட்டு ஒரு அளவுக்கு ஸ்லோ ஆனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு இயரை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்டாயமாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இயராக தான் இருக்கும். கட்டாயமாக குரூப் ஃபோர் நடக்க போகுது, குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் வந்து நடக்க தான் போகுது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஆனுவல் பிளானர் வரப்போகுது, அதில் நமக்கு என்ன மந்தில் வந்து எக்ஸாம் நடக்கும் வரும் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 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 வந்து நெக்ஸ்ட் இயர் கட்டாயமாக நடந்துரும், சரிங்களா? ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க.
ஸோ இதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு டைம் ஓவராலாக வந்து சொல்லிடுறேன். ஸோ டிஎன்பிஎஸ்சினுடைய ஆனுவல் பிளானர் பொறுத்த வரைக்கும் வந்து மேக்ஸிமம் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நாளைக்கு டிசம்பர் டிசம்பர் ஃபிஃப்டீன்த் வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி வரலனாலும் இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளேயாச்சும் நமக்கு கட்டாயமாக வந்து ஆனுவல் பிளானர் வந்துடும். ஸோ அதில் நமக்கு வந்து group one, group two, group four இந்த மாதிரி மெயினான எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்போ எப்போ அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். கட்டாயமாக வந்து நமக்கு வந்து group one, two and four இந்த மூணு எக்ஸாமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயமாக குரூப் ஃபோர் வந்து நடந்துடும். அண்ட் குரூப் டூ ப்ரிலிம்ஸும் மேக்ஸிமம் வந்து நடந்துடும். குரூப் டூ எக்ஸாம் நமக்கு பிளானில் தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் அதுவும் வரதுக்கான எக்ஸாம் வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஆனுவல் பிளானரில் மென்ஷன் கட்டாயமாக வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மூணு இயரும் வரக்கு மூணு எக்ஸாமும் வரக்கூடிய ஒரு எக்ஸாம் ஆனுவல் பிளானராக மேபி இருக்கலாம். ஸோ இதோடைய ஆர்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸு, அதுக்கப்புறமேட்டு குரூப் ஃபோர் அந்த ஆர்டரில் வந்து மேபி இருக்கலாம். நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடியது குரூப் ஃபோர் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது, நிறைய ஸ்டார்டிங்கில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பீங்க. மேபி வரலாம் வரலாம் அது ஒரு அதிசயம் நடந்தால் வரலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மே, ஜூன், ஜூலை இந்த மந்த்துக்குள்ளே, மே, ஜூன், ஜூலை சரிங்களா, இந்த மந்த்துக்குள்ளே அதோடைய நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த மந்தில் வருவதற்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இயர்லலாம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறனால அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. மேபி பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து மே, ஜூனில் அந்த மாதிரி எக்ஸாம் வந்தாலும் நல்லபடியாக தான் இருக்கும். ஸோ வந்தாலும் வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் மேக்ஸிமம் வாய்ப்புகள் இந்த மந்தில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது சரிங்களா. ஸோ இதான் ஓவராலான கன்க்ளூஷன் அப்படிங்கிறது. கட்டாயமாக நெக்ஸ்ட் இயர் வந்து தள்ளி போகவே போகாது. Next year group four exam கண்டிப்பாக நடக்க போகுது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஆனுவல் பேனர் வந்துச்சுன்னா அந்த வீடியோவில் வந்து சந்திப்போம். Thank you so much.